அனைவருக்கும் வணக்கம். எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. உணவில்லாமல் வாழும் கலை, யோக முறை, பரிணாம அறிவியல். இந்த சான்றுகள் எங்கிட்ட நூற்றுக்கணக்கில் சான்று இருக்கின்றன. அதாவது ஒரு அறிவியலை மெய்ப்பிக்க வேண்டும். ஒரு பரிணாம அறிவியல் எப்படி மாறுகிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப எங்கிட்ட வந்து ஒரு முக்கியமான சான்று இருக்கு. பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் டெய்லி அப்படிங்கிற ஒரு சான்று இருக்கு. ஸ்பேஸ் டெய்லி. இந்த ஸ்பேஸ் டெய்லி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா திரவங்கள் மற்றும் சூரிய ஒளியில் உயிர் வாழும் மனிதனை படித்த நாசா அப்படிங்கிறது பண்ணுது. இது வந்து நெட்ல இருக்கு, டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதாவது திரவங்கள் மற்றும் சூரியனை வாழும் பெண்மணி. இப்போ இங்க ஒரு பெண்மணி இருக்காங்க பாருங்க. இவர் சேலத்தை சேர்ந்த 70 வயது பெண்மணி, பேரு பரிமளான்னு பேரு. இவங்களும் அந்த இயற்கை ஆற்றலில் வாழுகின்ற மனிதன். ஆனால் சூரியனை இவர்கள் பார்க்கவில்லை. அப்படின்னு என்ன அர்த்தம் தெரியுமா? இவர் காற்று சக்தியிலே வாழுகின்ற காற்றுக்கு நைட்ரஜனை புரோட்டீனாக மாற்றிக் கொள்கிறது. இப்படிதான் சித்தர்கள் வாழ்ந்தார்கள். இவர் சூரிய ஒளியும் நீரையும் வைத்துக்கொண்டு வாழ முடியும்னு இவர் மெக்கானிக்கல் இன்ஜினியர். அதனால இவர் சித்தர் கொள்கை அடிப்படையாக கொண்டவர் தான். இவர் வந்து பார்த்தீங்கன்னா, இவர் அடிப்படை பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் இருக்கிற அரவிந்தர் அந்த அந்த சித்தர் கொள்கையை அடிப்படையாக கொண்டவர். அரவிந்தர் பாண்டிச்சேரின்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும். அந்த அமைப்பை சார்ந்தவர். சூரிய ஆற்றலில் வாழ முடியும்னு ஒரு தத்துவத்தை உள்வாங்கி நம்பிக்கை அடிப்படையில் படிப்படியாக மெல்ல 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 உணவை குறைத்து குறைத்து வந்து ஒரு குறிப்பிட்ட கடத்தில் உணவை சாப்பிடுவதை நிறுத்திவிட்டார். பிறகு பல ஆண்டுகள் உலகமெங்கும் எல்லாத்துக்கும் எப்படி செய்யணும்னு சொல்லிக் கொடுத்தார். இப்போ இந்த பெண்மணி பார்த்தீங்கன்னா அவர் இயற்கை உணவு பின்பலம் கொண்டவர். இந்த பெண்மணி பரிமளம்னு பேர், வயது 70. இவர் பார்த்தீங்கன்னா சேலத்தை சேர்ந்தவர். இவர் குடும்பமே முழுக்க முழுக்க இயற்கை மருத்துவத்தை அடிப்படையாக கொண்ட குடும்பம். இயற்கை மருத்துவம் செய்து கொண்டு வருகின்ற குடும்பம். இவருடைய கணவரும் இயற்கை மருத்துவர், இவருடைய மகனும் இயற்கை மருத்துவர். அந்த படித்த பெண்மணி இவர்களும் படிப்படியாக படிப்படியாக உணவு பழக்கத்தை மாற்றி இவர் காற்றிலே வாழுகின்ற முறை, இவர் சூரிய ஆற்றிலே வாழுகின்ற முறை. இப்போ இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் எப்படி எளிமையாக செய்யறது, எப்படி எளிமையாக செய்யறது தான் அதான் பரிணாம அறிவியல். அப்போ பரிணாம அறிவியல் அடிப்படையில் ஒருவன் உள் தூய்மை செய்ய நாக்கை பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல நாற்றமோ வெள்ளையோ எந்த மழை வாயும் அடிக்காது. மழை நாற்றமே எங்கிட்ட அடிக்காது. என் வாயிலிருந்து மழை நாற்றம் போய் கிட்டத்தட்ட 25 ஆண்டாச்சு. என்னுடைய நாற்றத்தை பற்றி என்னோடு பழகுகின்றவருக்கும் தெரியும், என் வாழ்க்கை துணைவியாருக்கும் தெரியும். அவர்களும் அரைகுறையாக தான் செய்கிறாங்க தவிர இந்த அம்மையாரை போல முழுமையாக செய்வதில்லை. இருந்தாலும் அவங்களுக்கு பெரிய நோயெல்லாம் இல்லை. இப்போ இந்த இலைத்திருப்பான் யோகின்னு பார்த்தீங்கன்னா எப்படி அழைச்சிருக்காங்க பாருங்க. இந்த அம்மா இழைக்கிறது மட்டுமே தவிர அவங்க 73 கிலோல இருந்து கடைசியில் 50 கிலோவுக்கு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் உடம்பு இளைக்கல. இப்படித்தான் எல்லா யோகிகளும். அதான் இளைத்திருப்பான் யோகினாவே இளைத்திருப்பாள் பெண்மணி. ஆக இளைத்திருப்பாள் பெண்மணிங்கிறது இதுதான் எடுத்துக்காட்டு. அதே போல இவர் பேர் பார்த்தீங்கன்னா ஹீராரத்ன மனைக். இவர் வயது பார்த்தீங்கன்னா 70. இவரும் அப்படித்தான் இளைத்திருப்பான் யோகி. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா 78 கிலோவிலிருந்து 58 கிலோ. இதான் இளைத்திருப்பான் யோகி. வாய் நாற்றம் மலை நாற்றம் இருக்காது. இவருக்கும் வாய் நாற்றம் மலை நாற்றம். இவங்க தான் அறிவாளிகள். இந்த அம்மாவுக்கு வாய் நாற்றம் மலை நாற்றம் இருக்காது. வாயில் இருக்கிற மலை, இன்னைக்கு இந்தியா உலகத்தில் இருக்கிற அத்தனை மருத்துவர்களும் வாய் மலை நாற்றம் அடிக்கும். எந்த மருத்துவத்தை பின்பற்றவன மருத்துவர்னா முடிஞ்சு போச்சு. மருந்தே கொடுப்பவன், ஆரோக்கியத்தை கொடுப்பவன் அல்ல, மருந்தே கொடுப்பவன். மருந்தை கொடுப்பவனுடைய வாய் நாற்றம் அடிக்கிறனால தான் இவருடைய கிருமி மற்ற நோயாளிக்கு போயிடுது. மருத்துவருடைய வாய் நாறுச்சுனாவே அந்த அந்த நாற்றம் அந்த கிருமி எதுக்கால இருக்கிற நோயாளிக்கு போய் அவனை கொண்டு போடும். இது யாருக்கும் தெரியாது. அப்ப இதை இயற்கையின் ரகசியம். அப்ப அதான் சொல்லுவாங்க வாய் நாற்றம். அதான் வாய் நாற்றங்கிற என்ன? மல நாற்றம் தான். எப்படி மலம் வந்துச்சு? நீங்க சாப்பிட்ற உணவு சிறுநீருங்கிற மலத்துல போயிருது. நீங்க சாப்பிட்ற உணவு திடக்கழிவா வெளியே போயிருது. சாப்பிட்ற உணவெல்லாம் உள்ளே தங்கணும் இல்லையா? ஒரு தாவரம் பார்த்தீங்கன்னா ஒரு நிலத்தை மட்டும்தான் பிடிச்சிக்கும். ஒரு தாவரம் நிலத்தை மட்டும் பிடிச்சிக்கும், அவ்வளவுதான். ஒரு ஆலமரம் பார்த்தீங்கன்னா மீறி மீறி போனால் அதனுடைய அடிமரம் பார்த்தீங்கன்னா ஒரு 15 அடி இருக்கலாம், அவ்வளோதானே. 15 அடி அகலம் இருக்கலாம், இல்லை 15 அடி விட்டம் இருக்கலாம். அந்த சுற்றளவு தான் மண் எடுத்துக்கும், அதை பிடிச்சி நிற்கும். ஆனால் அது எடை பார்த்தீங்கன்னா அதை விட 100 மடங்கு எடை இருக்கும். ஒரு வளர்ந்த ஆலமரத்தோட எடை 100 மடங்கு இருக்கும். அங்கே மண்ணை பிடிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சும்மா சாதாரணமாக பிடிச்சிருக்கு. அப்போ மண்ணை பிடித்திருப்பதற்கும் அது நடமாடாமல் இருந்துச்சு, பிடிச்சிக்கிச்சு, அவ்வளவுதான். அங்கே பிடிச்சிக்கிட்டு கெட்டியாக பிடிச்சிட்டு நடமாடாமல் இருக்கிற உயிர் இது. மற்றபடிக்கு சூரியனிலிருந்து சக்தி வாங்கி செல் டிவிஷன் இனப்பெருக்கம் செய்து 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 படு பயங்கரமாக அது பெருசாக மாறிவிடுகிறது. இப்போ புரியுதா? அதே போலத்தான் இவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, இந்த காற்று முதல்ல ஆரம்பத்தில் உணவு பழக்கம் உடையவங்க படிப்படியாக நீர் உணவு, காற்று உணவு, பழ உணவு. அதே மாதிரி தான் இவரு அப்படித்தான் படிப்படியாக என்ன பண்ணாரு, நீர் உணவு, காற்று உணவு, சாதாரண உணவு எடுத்து வராங்க. சாதாரண உணவு பொழுது நீர் உணவு, காற்று உணவு சாப்பிட்டு காய்கறி சாப்பிட்றது, அப்புறம் பழங்கள் சாப்பிட்றது, இப்படியே பயிற்சி பண்ணி பயிற்சி பண்ணி முதல் அந்த பழ உணவு, நீர் உணவு, பழ உணவு, நீர் உணவு, காற்று உணவு இப்படி சாப்பிட சாப்பிட ஒரு கட்டத்தில் உடல் எடை அடைச்சி வந்து நிற்கும். அந்த உண்மையான எடை வந்துட்டா பசி தாகம் கட்டுப்ப நானே ஒன்று வலுக்கட்டாயமாகத்தான் ஏதாவது காய்கறி போடுறேன் தவிர அது உடம்பு கேட்கறதே இல்லை. மயக்கம் வர்றதில்லை, கிறுகிறுப்பு வருவோ, சோறு வர்றதில்லை.
புலன்கள் தெளிவாக இருக்குது. இனப்பெருக்கம், என்னால் இனப்பெருக்கம் பண்ண முடியும். என்னுடைய உயிரினை ஆராய்ச்சி பண்ணோம்னா நிச்சயமாக இனப்பெருக்கம் பண்ண முடியும். ஆனால் சுத்த ரத்தத்தில் கிருமிகள் வாழாது. சுத்த ரத்தம் தான் இனப்பெருக்கத்துக்கு அடிப்படை. சுத்த ரத்தம் என்பது இங்கே 100க்கு 99 பேருக்கு கிடையாது. ஏதோ குழந்தை பெற்றுக்கிறாங்க இல்லையா? அப்போ இதுதான் பேரறிவாளர்னு பேர். இவங்க இயற்கை, இவர் சமாதி அடைஞ்சிட்டாங்க, இவங்களும் சமாதி அடைஞ்சிட்டாங்க. அடுத்தது நான் தான், புரியுதா? எப்போ என்னன்னு யாருக்கும் தெரியாது. ஆகையினால இயற்கையை அடிப்படையாக கொண்டு வாழுகின்ற பொழுது இந்த மாதிரி வந்துருக்காங்க. நிறைய சான்று இருக்கு. ஆக இது நாசாவுடைய சான்று. இவர் என்ன பண்ணுற நாசாவோட சான்று தேதியெல்லாம் இருக்கு. இதை பற்றி முழு விவரம் வேணும்னா இந்த உணவில்லாமல் வாழும் கலை யோகமுறை என்ற புத்தகத்துல தெளிவாக இருக்கு. உணவில்லாமல் வாழும் கலை யோகமுறை என்ற புத்தகத்துல தெளிவா இருக்கு. அதுதான் இந்த புத்தகத்தை விண்வெளி நோக்கம் வந்து விண்வெளிக்கு போறதுதான். விண்வெளியில் குடியேறி வாழ்வதற்கான அடிப்படை தத்துவம் நம்மிடம் இருக்கிறது. சரிங்களா? நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் ஆதாரம் இது நேரடியாக நாசா விஞ்ஞானிகள் பரிசோதிக்கப்பட்ட ஆய்வு. இவர் கணவர் இயற்கை மருத்துவர். இவரும் நேரடியாக அலோபதி மருத்துவர்கள் முன்பாக ஆய்வு செய்யப்பட்ட முடிவு. புரியுதுங்களா? சுத்தமாகிற வரைக்கும் இருப்பாங்க. அப்புறம் மன விரும்பினா மறுபடியும் விட்டுட்டு போவாங்க இல்லையா? இவங்களும் அப்படித்தான். இந்த மாதிரி என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். நாம் என்ன சொல்றோம்னா, இந்த இயற்கைக்கு உடம்பு ஒப்படைக்கும் பொழுது ஒரு தனி இடத்துல உட்கார்ந்து இயற்கைகிட்ட உடம்பு ஒப்படைச்சிட்டு போயிடலாங்கிறது தான். 100 ஆண்டுகள் 120 ஆண்டுகள் இந்த செய்ய வேணும். ஆனால் யார் செய்ய போறாங்க? ஆக இதுக்கான வழிமுறை தமிழ்ல இருக்கு. தமிழர் நாகரிகம் தான் சிறந்த நாகரிகம். தமிழர் நாகரிகம், பாபிலோனிய நாகரிகம், எகிப்து நாகரிகம், சிந்து சமவெளி நாகரிகம், இதுக்கெல்லாம் வேறாக இருப்பது, இதற்கெல்லாம் ஆணி வேறாக இருப்பது தமிழர் நாகரிகம். தமிழர் ஏன்னா எல்லா நாகரிகம் சிறந்தது. ஆனால் எது அறிவு சார்ந்த நாகரிகம், எது நோயற்ற வாழ்வை தருகின்ற நாகரிகம், எது பூமியிலிருந்து மற்ற கோள்களுக்கு சென்று மனிதன் வாழ முடியும் சொல்ற நாகரிகம். ஆக மனிதனை நேசிக்கின்ற நாகரிகம் தமிழுக்குத்தான் அந்த தகுதி இருக்கிறது. இயற்கை இந்த மனிதருக்கு இந்த தகுதியை கொடுத்திருக்குது. ஆகையினால தமிழர் நாகரிகத்தை கற்போம், உலக நாகரிகத்தை மேம்படுத்துவோம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் சிந்தனை அடிப்படை வைத்துக் கொண்டு உலகங்கள் யாவும் ஒன்றுபட வேண்டும். ஒன்றுபட்டு சிந்தித்தால் நமக்கு மேன்மை கிடைக்கும். ஐயத்தை நீங்கி தெளிந்தார்க்கு வையத்தின் மனையை துடைத்து. இதை பற்றிய மேலும் விளக்கங்கள் வேணும்னா தொலைபேசி பண்ணுங்க, உங்களுக்கு சொல்லித்தர்றேன். புத்தகத்தை வாங்கி படிங்க. ஒரு மாதம் ஆலோசனை வகுப்பில் கலந்துக்குங்க. விருப்பம் பட்டால் செய்முறை செய்யுங்க. அல்லது நீங்களே புத்தகத்தை வாங்கி படித்து அரைங்குறைமை செய்து, அரைங்குறைமை செய்தாலுமே முன்னேற்றம் கிடைக்கும். முழுசாக செய்தால் முழு முன்னேற்றம், அரைங்குறையும் செய்தால் அரைங்குறை முன்னேற்றம். ஒரு நாளும் இது பின்னடைவு வராது. இது நீரை அருந்தி மருந்தடிக்காத கீரை காய்கறிகளை வேக வைத்து சாப்பிட்டு நன்கு சுத்தமாகி ஒரு 6 மாதம் 1 வருடத்திற்கு அப்புறம்தான் நீங்கள் காற்றுணவுக்கும் நீருணவுக்கும் அப்படி வர முடியும். இதான் பரிணாம சித்தாந்தம். அப்படி உணவு பாதையில் எந்த அழுக்கும் இல்லைன்னா உடம்பு நைட்ரஜன் அணுக்களை மாற்றிக்கொள்ளும், ஆக்சிஜன் அணுக்களை மாற்றிக்கொள்ளும், மின்சாரத்திலிருந்து வரக்கூடிய காமா கதிர்களை இழுத்துக்கொள்ளும். இப்படி பல சக்தியோடு படைச்சிருக்குது. இயற்கையின் ரகசியம் இதுதான் உண்மை. நன்றி.